அது அவளுக்கு புரியாது. கவனிங்கள், நாம நாம் அதாவது நம்முடைய மேன்மை புரியாது. புரியாத மக்களோடு நாம் எதுக்கு நேரம் செலவழிக்க வேண்டும்? நீங்க வாழ்க்கையின் பிரச்சனை அதுதான். தேவையில்லாத மக்களோட நேரங்களை செலவழித்து நம்முடைய நிம்மதியும் கெட்டு வேண்டாம். Spend more time with God. Spend more time with God's people. Spend more time who are associated with God. தேவனோடு நெருக்கமா இருக்கிற பிள்ளைகளோடு நெருக்கமாயிருங்கள். நல்லா தெரியும், சில பேர் பார்த்தாலே தெரியும். ஒரு ஐந்து நிமிடங்கள் பேசி பாருங்களே, முழுக்க முழுக்க உலகம், உலகத்தின் காரியங்கள், உலகம் எல்லாம் முழுக்க முழுக்க உலகம்தான். பணம் சம்பாதிப்பது, ஏமாற்றுவது, அடுத்தவர்களை கவிழ்ப்பது, அடுத்தவர்களை தூற்றுவது, இதுவே அவருடைய வாழ்க்கையின் மேன்மை. Don't spend too much time with unnecessary people and unnecessary things. தேவையற்ற காரியங்கள், தேவையற்ற மனிதர்கள், தேவையற்ற பொருட்க காரியங்களிலே தலையிடாதிருங்கள். அவன் சீஷரோடு சேர்ந்து கொள்ள பார்த்தான். இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அந்த வார்த்தை சொல்லுகிறது. அழகான வார்த்தை, என்னை அதிகமாய் தொட்ட வார்த்தை. அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் எருசலேமிலே அவரிடத்திலே போக்கும் வரவுமாயிருந்தான். கவனிங்கள், He continually steadfast. இருபத்தி ஒன்பது அந்த வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தை இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்தான், கிரேக்கரோடு பேசினான், தர்க்கித்தான். வாசித்து பாருங்கள், கிரேக்கரோடு பேசினான், தர்க்கித்தான். உடைய விளைவு என்ன தெரியுமா? உடைய விளைவு முப்பத்தி ஓராம் வசனம், கலிலேயா சமரியா நாடுகள் எங்கும், யூதேயா கலிலேயா சமரியா நாடுகளில் எங்கும் சபை சமாதானம் பெற்றது, பக்தி விருத்தி அடைந்தது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்தாவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. என் அன்பு பிள்ளையை, நான் சொல்வது வார்த்தை பி ஸ்டெட்ஃபாஸ்ட். இருபத்தி ஒன்பதாம் வசனம், எருசலேமிலே அவரிடத்தில் போக்கும் வரவுமாயிருந்தான். சபைக்கு வாரத்துக்கு எத்தனை முறை போறீங்க? இந்த ஒரு காலை ஞாயிற்றுக்கிழமை தான், அது தேவையே இல்லையே. போக்கும் வரத்தும். ஆனா உலகத்திலே போக்குவரத்துமா இருக்கிறான். அந்த நோவாவின் பேழையிலே அந்த காகம் போகிறதும் வருகிறதும். ஆனா புறா அங்கே உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடமில்லை, வேளையிலே தங்கிவிட்டது. போக்குவரத்தும். நீங்க யாரோட அதிகமாய் போக்குவரத்தில் இருக்கிறீங்க? போக்கும் வரத்துமாயிருந்தான். ஆனால் இவனோ எருசலேமிலே தங்கி இருந்தான். Steadfast in learning, steadfast in teaching, steadfast in abiding. அதில் சொல்லப்பட்ட வார்த்தை என்னுடைய கருத்து என்னவென்றால், யூதேயா.